ஸோ வந்துட்டு பொண்ணுங்களுக்கு ட்ரெஸ்ஸுனா ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும். ஆனா இங்க சுத்தி பார்த்து எதடா தூக்கிட்டு வீட்டுக்கு ஓடி போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி வகை வகையான செப்பல், அதுவும் வந்து பெரிய பெரிய ஹீல்ஸ் பா, அதெல்லாம் நடக்கவே முடியாது நம்மளால. எப்படி இப்படி கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி வாங்குனீங்க?
இதெல்லாமே 5 inches 7 inches heels. நீங்கள் தூக்கிட்டுலாம் போக தேவையில்லைங்க. சீக்கிரமாக கடை ஓப்பன் பண்ண போகிறேன். எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் நீங்கள் மட்டும் இல்லை, யார் வேணாலும் வந்து எடுத்துகிட்டு போகலாங்க.
ஓகே,
எனக்கு வந்து லைக் வந்து இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து வேஸ்ட்டாக போகாமல் நாலு பேர் ஒன்று போட்டு யூஸ் பண்ணதான் ஆசை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50% தான் ட்ரெஸ்ஸஸ் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஒன்று 50% ஒன்று நான் வந்து சூட்கேஸில் அங்கே ஃபுல்லாகவே இருக்குது. Because வந்து இப்போ நமி சவுத் இந்தியா ஷோ நடந்து நம்ம லாஸ்ட் மந்த் ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் மிஸ் பிஎன்டா இந்தியா நம்மளோட வின்னர்ஸை கூட்டிகிட்டு போனோம். ஸோ அதுக்கெல்லாம் அவங்களுக்கு கொண்டு போன ட்ரெஸ் ஒரு 7 பொண்ணுங்களுக்கு கொண்டு போன ட்ரெஸ் எல்லாம் சூட்கேஸில் இருக்குது.
ஃபுல்லா இந்த பக்கம் இருக்கிற ரேக்கெட்ஸ்
எல்லாமே அது ஃபுல்லாக ஸோ ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் இது மட்டும் இல்லாமல் ஒன்று ஈவினிங் கவுன்ஸ் எல்லாமே அதுக்குள்ளே தான் இருக்குது. எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயமே வந்து ட்ரெஸ்ஸஸ், ஹீல்ஸு, இயரிங்ஸு. என்னை ரொம்ப அழகாக வச்சுக்க பிடிக்கும், ஹேண்ட்பேக்ஸ். ஸோ அதில் தான் எப்பயுமே நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன், செலவு பண்ணுவேன். Because வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், உலகத்துலேருந்து நம்ம போகிறப்ப எதுவுமே கொண்டு போக போகிறது இல்லை.
கொண்டு போறது கிடையாது.
என்னதான் நம்ம நகை வாங்கி வச்சிருந்தாலும், வீடு வாங்கி வச்சிருந்தாலும், கார் வாங்கி வச்சிருந்தாலும், நம்ம போட்டு அனுபவிக்கிற ட்ரெஸ்ஸும் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் நம்ம அனுபவிக்கிற விஷயம். ஸோ அதனால வந்து இந்த மாதிரி விஷயத்த நிறைய நான் சேர்த்து வச்சிருக்கேன்.
ஓகே. என்னன்னா வந்துட்டு ட்ரெஸ் போடுறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியும். ஆனா இவ்வளோ தூரத்துக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு மாதிரி ஓகே. ஏன்னா வந்து
அப்ப நீங்க சொன்ன மாதிரி தான் நினைக்கிறேன். சொல்லுங்க, நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லி பார்க்கலாம்.
ஆமா, எங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
என்னை Love பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா நிறைய ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும்.
ஆமா, இல்ல ஆக்சுவலா என்னன்னா பொண்ணு அப்படின்னு சொன்னாலே பொட்டு பூ பொட்டுக்கு அப்படிலாம் ஆசைப்படுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வந்துட்டு பொண்ணு மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பொண்ணு, ஐ மீன் பொறப்புல தான் நான் ஆம்பளை. ஆனா வந்துட்டு என்னதான் டிரான்ஸ்ஜெண்டர் இருந்தாலும் அவங்களோட மனசு பொண்ணுங்களோட பெருசுங்க. ஸோ நம்ம கூட அப்படி நீங்க அது வேற.
ஏங்க இதுல வந்து லைக் வந்து நீங்க சொல்ற தப்பான விஷயம், சாரி டு இன்டரப்ட். எங்க பிறப்பால ஆனான்னு சொல்றது ரொம்ப தப்பான விஷயம். See, it's all about the நான் என்ன எப்படி நான் வெளியே வாழ்றேன்னு மட்டும்தான் ஒரு இது.
இல்ல இல்ல அந்த மாதிரி.